ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைரக்டர் Vignesh Shivan ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூல நான் இப்போ Aavesham படம் பார்த்தேன். அண்ட் இந்த Aavesham படம் கதை மாதிரியே தான் நான் அஜித் சாரை வச்சு இமேஜின் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினேன். இப்போ அந்த கதை எங்கோ ஒரு இடத்துல படமா எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கதைகள் தான் இப்போ ரொம்பவே சூப்பர்பா வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் விடாமுயற்சிக்கு முன்னாடி Vignesh Shivan தான் ஃபர்ஸ்ட் புக் பண்ணாங்க ஏகே சிக்ஸ்டி டூக்கு. அப்போ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் தான் வச்சிருக்காரு Vignesh Shivan. பட் அந்த ஸ்கிரிப்ட் முழுசா ரெடி பண்ணல. அண்ட் அதே போல ப்ரொடியூசருக்கும் இவருக்கும் சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டதனால தான் அந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி உள்ள வந்து இப்ப VidaaMuyarchi படம் ரெடி ஆகியிருக்கு. பட் Vignesh Shivan அந்த கதையை மட்டும் முழுசா ரெடி பண்ணியிருந்தான்னா கண்டிப்பா அஜித் சார் மாதிரி அந்த ஒரு கெட்டப்ல நடிக்கும் போது வெறித்தனமா இருந்திருக்கும். ஃபகத் ஃபாசில் அந்த படத்துல செம்மையா நடிச்சிருப்பாரு. அண்ட் அந்த படம் மலையாளத்துல மிகப்பெரிய ஹிட். அண்ட் மலையாளத்துல மட்டும் இல்லாம தமிழ் ஆடியன்ஸ் ஆல்சோ அந்த படத்தை ரொம்பவே பெருசா கொண்டாடினாங்க. அதே போல நம்ம தல அஜித் சாருக்கும் ஒரு செம்மையான கதை ரெடி பண்ணணும் Vignesh Shivan. சீக்கிரமே Vignesh Shivan கூட நம்ம தல அஜித் சார் ஒரு படம் பண்ணணும். அண்ட் அந்த படம் மிஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட அஜித் சார் சொன்னாரு, சீக்கிரமே நம்ம ஒன்னா ஒரு படம் பண்ணலாம், கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கான்பிடண்டா சொல்லியிருக்காரு. ஸோ Vignesh Shivan அவர்களும் இப்ப ரெண்டு மூணு படம் கமிட் பண்ணிருக்காரு. அந்த படத்தை முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம அஜித் சார் கூட படம் பண்ணணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Aavesham படம் மாதிரி அஜித் சாருக்கு அப்படி ஒரு கேரக்டர்ல செம்மையான கதை வச்சிருக்காரு டைரக்டர் Vignesh Shivan. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.